வரும் பதினேழாம் தேதிக்குள் தொண்ணூறு சதவீத எண்ணெய் கழிவுகள் அகற்றப்படும் என்று CPCL நிறுவனம் விளக்கம் அளித்திருக்கிறது. Ennore பகுதியில் எண்ணெய் கழிவுகள் படர்ந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், விவரத்தை பதிவு செய்யலாம்.
தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் இந்த வழக்கானது விசாரணை நடந்து வருகிறது. அதாவது Ennore கழிமுக பகுதிகளில் கலந்திருக்கக்கூடிய எண்ணெயை எப்படி அகற்றுவது என்பது தொடர்பான முழுமையான விசாரணை அறிக்கையை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தற்போது தாக்கல் செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கு மீட்பு பணிகளில் CPCL நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை பதினேழாம் தேதிக்குள் தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து சதவிகித பணிகள் நிறைவடையும் என்று CPCL நிறுவனம் மாச பசுமை தீர்ப்பாயத்தில் தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை எது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டது, எவ்வளவு எண்ணெய் அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது, அந்த எண்ணெய் எல்லாம் மீண்டும் சுத்திகரிப்பு செய்யப்படுகிறதா, அங்க இருக்கக்கூடிய மண், அதாவது கடலில் இருக்கக்கூடிய ஆறில் இருக்கக்கூடிய தண்ணீர் மட்டும் கெட்டு போகாமல் அங்கில் இருக்க நிலத்தில் இருக்கக்கூடிய மண்ணும் கெட்டு போய் இருக்கிறது. அதனால் எவ்வளவு மண் அகற்றப்பட்டு அந்த மண்ணுக்கு பதிலாக மீனவ மக்களுக்கு வேறு எது போன்ற மீட்பு நடவடிக்கைகள், அவர்களுக்கான தீர்வு என்னவாக இருக்கும் என்பது என்ற உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் வரும் திங்கட்கிழமை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேசிய பசுமை தீர்ப்பாயம் சொல்லியிருக்கிறது. அதன் அடிப்படையில் அனைத்து நடவடிக்கைகளும் துரிதப்படுத்தும் என்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் அகற்றும் பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு போதுமான பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டாலும் அதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் கொடுக்கப்படும் என்று CPCL நிறுவனம் உறுதியளித்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரகுவரன்.